உணவில்லாமல் வாழும் கலை அப்படிங்கிறது, இப்போ உணவு 800 கோடி மக்களுக்கும் கிடைக்குது, எந்த குற்றமும் இல்லை. உணவு 800 கோடி மக்களுக்கு கிடைக்குது. ஆனால் உணவு இல்லாமல் போனால் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, உணவு இல்லாமல் போகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆக உணவு உண்ணுதலுக்கும் உணவு இல்லாமல் இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. ஆக உணவு இல்லாமல் போகின்ற பொழுது என்ன பண்ணலாம், அதற்கான உணவு என்ன, அதை தெரியாமல் இயற்கை உணவு, காய்கறி, கனி இதெல்லாம் சாப்பிட்டே இருந்தேன்னா ஜீரநீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஜீரநீர் சுரந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நோய் நல்லாகாது. ஒரு பாம்பு எப்படி ஒரு பொருளை கொத்தி விஷமாக்கி தான் சாப்பிடுது, அதே போல் நாம் ஒரு பொருளை சாப்பிட்டோம்னா அது இறப்புக்கு போகிறப்ப அது விஷமாக மாறுது. விஷமாக மாறி அது நோயாக மாறி மாற்றிடுது. எல்லாத்துலேயும் விஷம் இருக்குது, எல்லாமே குற்றமுடையது தான். தூய தண்ணீரும் காற்று தான் குற்றம் இல்லாதது. சரியா? அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மிக குறைந்த விஷங்களான, நல்லா புரிஞ்சுக்கணும், மிக குறைந்த விஷயங்களான தூய மருந்தில்லாத தூய காய்கறிகள் இல்லையா, அமிலத்தன்மை குறைந்த, காரத்தன்மை மிகுந்த, சளி குறைந்தன்னு வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கலாமா? சளி குறைந்தன்னு பேர். ஒரே வார்த்தையில் சொன்னால் சளி குறைந்த கீரை, காய், கனி, அவுள், சில பொறி, கடலை, இதெல்லாம் சிறிதெல்லாம் சரியா. ஆனால் முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா கீரை, காய் தான் இது அடிப்படை. தூய தண்ணீர், இதை வச்சு தான் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி, ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்ட 40 வருஷத்தில் சாப்பிட்ட காய் சாப்பிட்டு, கீரை சாப்பிட்டேன், பாய் சாப்பிட்டு, பழம் சாப்பிட்டேன், தேங்காய் சாப்பிட்டேன், பழம் சாப்பிட்டேன், இறைச்சி சாப்பிட்டேன், முட்டை, கோழி, இது எல்லாமே சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் மெல்ல மெல்ல வெளியெடுக்கணும். அதை எடுத்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் படிப்படியாக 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 நீர் உணவுக்கும் காற்று உணவுக்கும் வந்து பழகணும். அதனால் வந்து நீங்கள் இயற்கை உணவு சாப்பிட்டாலும் தப்பிக்க முடியாது, கீரை சாப்பிட்டாலும் தப்பிக்க முடியாது. இதை வந்து எதை சாப்பிட்டாலும் தண்ணீரை மருந்தாக அருந்தி ஒரு 8 மணி நேரம் அருந்தி இருக்கிற விஷத்தை வெளியேற்றணும். அது மலத்தின் மூலமாக, சிறுநீர் மூலமாக தான் அது வெளியேற்ற முடியும். சரியா? அது தெரியாமல் நான் பழம் சாப்பிட்றேன், கீரை சாப்பிட்றேன், அதெல்லாம் வெளியாகாது. புரியுதா? ஆக இங்கே உணவு இல்லாமல் வாழ்வதற்கான பயிற்சி. நீங்கள் ஒரு பொட்டுக்களை சாப்பிட்டா கூட அது வெளியெடுத்து பழகணும். புரியுதா? இதெல்லாம் நீண்ட கால பயிற்சி தான் செய்ய முடியும். இதெல்லாம் இந்தியாவில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னை மட்டும் நான் மட்டும்தான் இருக்கிறேன். கட்டணங்கள் கடுமையாக இருக்கும். புரியுதா? சுய சார்பு இருக்கிறவங்க தான் வர முடியும். சொந்த சம்பாத்தியம், ஆணாக இருந்தாலும் சொந்த சம்பாத்தியம் இருக்கணும், பெண்ணாக இருந்தாலும் சொந்த சம்பாத்தியம் இருக்கணும். ஒரு ஆண்டு சொல்லிக் கொடுப்பேன், 12 ஆண்டு சொல்கிறத கேட்கணும். மாதம் மாதம் மெடிக்கல் ரிப்போர்ட்டு. கட்டணம் கடுமையாக இருக்கும். அது 50,000 இருக்கலாம், 5 லட்சமாக இருக்கலாம், 5 கோடியாக இருக்கலாம். என்னோடய விருப்பம் தான் அதெல்லாம். அதனால் அதை தாண்டி வர்றவங்க தான் நிச்சயமாக நான் சொல்கிற கட்டத்திட்டத்துக்கு 99.9 பேர் வரமாட்டாங்க. யாரோ ஒருத்தர் வருவாங்க, அவங்களுக்கு தான் இது கிடைக்குமே தவிர இது எல்லாத்துக்கும் கிடைக்காது. புத்தகம் எல்லா கடையிலும் விற்கிது. புத்தகம் என்கிட்ட வாங்கணும் அவசியம் இல்லை. என்கிட்ட எல்லாமே நன்கொடை தான், எல்லாமே நன்கொடை தான். நன்கொடை அடிப்படையில் தான் கொடுக்கணும். கட்டணம்ங்கிற பேர் எதுவுமே கிடையாது. நான் 1 ரூபா கேட்டாலும் நன்கொடை தான், 1 கோடி ரூபா கேட்டாலும் நன்கொடை தான். அது என்னோடய விருப்பம். ஏன்னா இது என்னோடய சொந்த இடம். இதெல்லாம் இது சொந்த இடம் இருக்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 25 லட்ச ரூபா செலவு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து 10 பைசா செலவு இல்லாமல் ஒரு தடவை செலவு பண்ணிட்டீங்கன்னா 100 ஆண்டுக்கு செலவு வராது.
அது என்னுடைய விருப்பம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா அது முக்கியமாக அறிவியல் சோதனை பண்ணணும், ரத்த சோதனை பண்ணணும், சிறுநீரக சோதனை பண்ணணும், தினம் எடையை பார்க்கணும், என்ன நோய் இருக்குன்னு கவனிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பங்கிட்டு ஆயிரக்கணக்கான பேர் பயிற்சி எடுத்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான உணவு முறை இருக்குது. தினம் வகுப்புக்கு வரணும், புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒரு தடவை நேரில் சந்திச்சுட்டா போகுமானது, அல்லது வெளியூரில் இருக்கிறவங்க வர முடியாதவங்க வந்து கூகுள் மீட்டில் சந்தித்து பேசலாம். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து தெளிவு பண்ணி கட்டண முறைகளை வெளிப்படையாக பேசி அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் எங்கிட்ட வரணும். மற்றபடி யாரும் ஆர்வ கோளாறில் இது சித்தர் மார்க்கம், ஆன்மீக மார்க்கம் இப்படிலாம் சொல்லிட்டு இங்கிட்ட வரக்கூடாது. இதெல்லாம் பரிணாம அறிவியல் மார்க்கம். பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாமல் பரிணாம அறிவியல் யோக முறையை துரிதப்படுத்துகிறது. அதனால் புரிஞ்சுக்குங்க, அருள் கூர்ந்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.